அல்ல. பாப்பா இங்க வா பாப்பா. பாப்பா மித்ராப்பா, அம்மா மாமா உன் கூடயே தான் மாமா வருது. பாப்பா பள்ளத்துல விழுந்துற போது இங்க பாரு. மாமா புள்ள ஹாய். யார் அது? வாங்க வணக்கம். ஒண்ணுமே தெரியாது, இருட்டாதான் இருக்கும். ஹாய். ஐயோ யாருன்னு தெரியலையே. வாங்கள் வாங்கள், வணக்கம். ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய் குட்டாசே, ஏய் மாமா பாப்பா ஓடி எடுத்து பாரு. ஹாய். யாரு லைக்க போட்டுட்டு இருக்கிறாங்க யாருன்னு தெரியலையே. ஏய் இங்க பாரு மித்ரா. வாங்க, கடல் கரையில வந்து உட்காந்துருக்கோம். கடல் அலை சும்மா பல் பல்னு அடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன லைட் வசதியெல்லாம் இன்னும் போடலை போல, ரொம்ப இருட்டா இருக்கு. கொஞ்சம் லேட்டா கிளம்பிட்டோம் வீட்ல இருந்து. பாப்பா கிளம்பிட்டோம், என்ன பண்ணுன்னு தெரியாம நான் இங்கே வந்து உட்காந்து கிடக்கோம். நானு எங்க மாமா என் பிள்ளைங்க ரெண்டு பேரும். பட் மாமா பாப்பா நிக்குது பாரு, எட்டி பாக்குது பாரு மாமா. அது எங்க நின்னுட்டு எங்க எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கு. யாருதான் இருக்கீங்க லைவ்ல? பேசுங்களேன். குட்டாசு கம்னூர் குட்டாசு. ஐயோ மித்ரன் நீங்க தானா? மெசேஜ் இப்பதான் காமிக்குது. பாப்பா ஏட்டவா? இல்ல இல்ல மித்ரன், இங்க நாங்க பூம்புகார் வந்தோம். கொஞ்சம் லேட்டா கிளம்பிட்டோம் வீட்ல இருந்து. வீட்டுக்கு வந்துட்டு வீட்ல இருந்து லேட்டா கிளம்புனதுனால இங்க இருட்டா போயிடுச்சு. அது நம்ம பஸ்ல வந்தோம். வண்டியில வந்தா கூட ஒண்ணும் தெரிஞ்சிருக்காது, சீக்கிரம் வந்திருக்கலாம். பஸ்ல வந்ததுனால ரொம்ப லேட்டா போச்சு. பாருங்க லைட் இல்லாம லைட் அடிக்கிறாங்க பாருங்க எங்க வீட்டுக்காரங்க.
லைவ் போட்டு உட்காந்துருக்காங்க.
அப்ப ரொம்ப இருட்டா இருக்குது. அதான் சும்மா கடற்கரையை பார்க்காம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
அண்ணன்
ஃபிளாஷ் லைட் போட்டா ஆஃப் ஆயிருமே. பாப்பா அங்க போவாத சாமி.
பாதித்தோ பாதி தூ தூ சௌமியா.
ஃபிளாஷ் லைட் போட்டா தெரியுமா? இது சும்மாவே என் கேமரா ஃப்ரண்ட் கேமரா ஒண்ணும் தெரியாது. இங்க பாருங்க, சீரியல் லைட் போடுற மாதிரி போட்டு நிக்கிறாரு என் வீட்டுக்காரு.
நீ ஏன் நேற்று வச்சுட்டு இருக்க?
எப்ப திரும்பி போவீங்க? ஏன் அதுக்காக என்ன நீ என் ஃபேஸ்ல லைட் அடிச்சிட்டு இருக்க?
ஏய், வாங்க கிளம்பலாம் வாங்க.
தோ இப்ப கிளம்பிடுவோம். தோ கிளம்பிட்டோமே, அவ்வளோதான். இப்ப ஏன் மணி 7 ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டு மீன்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 8:30 ஆயிரும்.
ஆமா.
பஸ் ஏறி போகணும்ல, வீட்டுக்கு போய் 9 ஆயிரும்.
வாங்க போலாம். அந்த நாள் வரலாம் பகல்ல அப்படியாங்க.
மாம்ச பாப்பா புடி. இந்த பாரு, இங்க பாரு, வெறும் கல்லுமா கிடக்கு. எங்க இந்த பக்கம் போற? இந்த சைடு வா போலாம். ஏய் மீன் கடை இந்த சைடு இருக்கே. அப்படியே நைஸா என் வீட்டுக்காரர் இந்த பக்கம் போறாருப்பா, எனக்கு மீன் வாங்கி தராம. எப்ப பார்த்தாலும் என்னை ஏமாத்திட்டே இருக்காங்க இவங்க. கலையரசி ஹாய், வாங்க வணக்கம். ஹாய் அக்கா. சாய்ப்பா கொஞ்சம் இருட்டா இருக்கு. நான் நல்லா பார்த்தாலே பேய் மாதிரி தான் இருப்பாங்க, இருட்டுல பார்த்தா அதை விட பேய் மாதிரி இருப்பேன். என்ன பண்றது? மாமா புள்ளை புடி மாமா.
அப்பட அப்பட அப்பட
கலை ஹாய். ரொம்ப இருட்டா இருக்குதுப்பா இந்த சைடு. இங்க பாருங்க, என் வீட்டுக்காரங்க லைட் அடிச்சிட்டு இருக்காங்க.
போடா.
சௌமியா வனிதா வரலையா? இன்னும் வரல, என்னாச்சுன்னு தெரியல. வருவாங்க, இன்னும் வரல. அன்னத்தை பாத்தியா மாமா? என்னம்மா இந்த சைடு கூட்டிட்டு வந்தா? எல்லாம் காஞ்ச கருடா இருக்கு இந்த சைடு. அந்த சைடு தானே மீன் எல்லாம் வறுத்து விற்பாங்க. சி இல்லை பார்த்து போடா. இந்த பேக் கேமரா வேற சரியாவே இருக்காது வேற போட்டாலும். ஃப்ரண்ட் கேமரா கூட நல்லா இருக்கும். சௌமியா நீங்க அவ்வளோ ரொம்ப அழகா இருக்கீங்க.
எவ்வளோக்கா படி இது?
படி 50 ரூபாண்ணா. 3 படி போடுறோம், 100 ரூபா கொடு.
இங்க பாருங்க மீனெல்லாம். கருவாடு கருவாடு.
சொன்ன
சென்னா பொண்ணு எவ்வளோக்குண்ணா? எவ்வளோக்கா? பேக் கேமரா
அதெல்லாம் இருக்கு, சும்மா இரு.
பாப்பா போட்டாமா.
போடுங்க போடுங்க. 100 ரூபாய்க்கு வாங்கட்டுமா?
அச்சு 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 அச்சு.
ஆ நல்லா இருக்கணும். பச்சை அது பட்டை மிளகாயும் அந்த பூண்டு மட்டும் தான் வச்சு அரைக்கணும், வேற எதுவுமே வைக்கணும் தேவையில்ல.
ஆமாம் ஆமாம், வேற ஒன்றும் போட வேணாம், ஒன்றும் போட வேணாம்.
கருவேப்பிலலாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் எதுவும் போட வேணாம். நீ சும்மாவே இந்த வச்சு பண்ணி அரைச்சி பாரு, நல்லா
ஆ
அதெல்லாம் எடுக்கக்கூடாது, வைங்க.
இருக்கும்.
ஹாய் சென்னாங்குனி கருவாடு
இல்லை யாரோட கையில எடுத்து போக மாட்டேதான் இருக்கும் பாருங்க. ஓ யோ
போதுமா? ஆ போதுமா?
போதும், அள்ளி தின்னா யாரும் வேணாம்.
ஏய் வீட்டு ஒரு கருவாடு.
பணியாரம்
ஏ கருவாடு, இந்த கருவாடு மட்டும் போதுமா? வேற ஏதாவது வாங்கலாமான்னு கேக்குறேன்.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், உனக்கெல்லாம் வந்து இல்லை இல்லை இப்போ அடிக்க ஏங்க இந்த புள்ளி ரெண்டு புள்ளி வச்சுங்க, நல்லா யாரும் பண்ணுங்க.
இப்படி எடு.
ரெண்டு புள்ளியும் வச்சுக்கோங்க, நாங்கள் போகிறோம். எந்த இந்த புள்ளியில வச்சுக்கிட்டு எங்களால் சமாளிக்க முடியலங்க.
ஏன்ப்பா
இல்லை இல்லை இல்லை
ஆ அதை கூட எங்க வாங்கி தர போறாங்க? வாங்குவாங்க. யூடியூப்ல சேலரி வாங்கணும்னு தான் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம். இது என்ன பால் சுறாவா?
விட்டுட்டு போ.
அது இது எப்படி?
ஆ, இது அரை கிலோ 100 ரூபா தான்ப்பா.
இது
வறுக்க நல்லா இருக்கும்.
அரை கிலோ 100 ரூபாயா?
அதெல்லாம் அந்த கருவாடுலாம் ஆ
இதுவா? அது அரை கிலோ 150.
என்னது அது? பால் சோறா கம்மியா சொல்றீங்க.
இது நெத்தலி மயிறு.
ஆ
எப்படி
வனிதா ஹாய். என்ன சொல்ற? போதுமா?
ஓ வேண்டாம்.
கடலே ஓட்டாம்பாரு ஓட்டாம்பாரு
இதெல்லாம் என்ன கருவாடு தானே?
இருக்கிற இதெல்லாம்.
வறுக்கிறது தான். இதெல்லாம் எப்படி தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு வரோம்.
வச்சு பொடிசா அரைச்சி போட்டு வந்துடுறது.
ஏ மாம்சே வை பாப்பா, வை பாப்பா.
போலாம் வா.
சரி போதும், இந்தாங்க.
எல்லாரும் வெளில போட்டா அதில் ஒன்று போயிட்டா.
இல்லை வேணாம் வேண்டாம் வேணாம், பரவாயில்ல, அதே போதும்.
நம்ம வீட்டுல எப்படி ஒரு ஆளு வைக்கல.
அதை பத்தி ஆமா ரெகுலரா வருவாங்க அங்க. இதுதான் சாமி அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டோம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
இங்க பாரு கருவாடுலாம் எவ்வளவு இருக்க. வனிதா வனிதா பாக்குது.
அல்ல அல்ல இங்க வாடா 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 வாடா
கருவாடு பத்தியா இல்லையா? பூம்புகார்னா இதுதான் பூம்புகார். பூம்புகார்ல ஸ்பெஷல் இந்த கருவாடு மீன் தான்.
வா வா. காசு வாங்கிக்கலாம்.
வாங்கியாச்சு.
வா வா வா.
எடுத்துக்கா, எங்கேயாச்சும் போட்டுறாத. அண்ணா ராமசாமி அண்ணா ஹாய் அண்ணா வணக்கம். அங்க பூம்புகார் வந்திருக்கோம். பூம்புகார் கருவாடு வாங்க. எல்லா இடத்தையும் மாத்திட்டாங்கப்பா. நான் சரி ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி தருவான்னு தான் நினைக்கிறேன். வாங்கி தருவானான்னு தெரியல.
காசு சும்மா
சரி நான் சும்மா தான் சொன்னேன். ஐயோ என்ன உள்ள வந்தோன்னே வாங்க வாங்கங்கிறாங்க. ஐயோ வேண்டாப்பா. மாம்சே உப்பு ஜாடிலாம் 30 ரூபாயா சாமி?
அம்மா இங்க வா, அங்க வா.
இங்கே பாரு தங்கம்.
இருக்காங்க.
ஆ ஒண்ணு வேணாமா?
வாங்கிக்கலாம் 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 வா.
வாங்கிக்கலாமா? வேணாமா?
எல்லாம் 10 ரூபா தான் விளக்குங்க.
பாப்பா சீக்கிரம் வாடா, மழை வர மாதிரியே இருக்கு வேற. சாமி நீ அந்த பக்கமா போவோமே. சரி என்னம்மா அப்படியே கூட்டிட்டு போறா? மணி ஆயிடும்னா நீ 2 மணிக்கு வர வேண்டியதானே? இந்த மாதிரி அவசரப்பட்டு வந்து வந்து இருந்து வாங்க. குடாசு வாடா.
இரு இரு, அப்பளே கட்டிக்கிறேன். இரு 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 இரு.
ரமேஷ் வாங்க, இந்தியா இரவு வணக்கம். ஹாய் ஆரன், ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். லைக் மட்டும் பண்ணிட்டுங்கோ.
அப்பா அப்பா மீன் வாங்கிட்டாங்களே.
ஏசிபி ஹாய். இருட்டில் வந்து மாட்டிக்கிட்டோங்கப்பா. மாமா மாம்ஸ் குடாசே மித்ரா நின்றுட்டே நின்னா விட்டு போயிடுவேன்.
சோறு. அம்மா சோறு.
காண அடிச்சிட்டியா? எங்க தோடு எங்க எங்க போட்ட?
அங்கு.
மாமா தோடு எங்கே போட்டா? போ சரி வா. பவுனா இருந்தா தேடுவோம், அது சும்மா போடுற தோடு.
அம்மா அப்பா அப்பா
ஏய் வாடி கம்முனு. மித்ரா வேணாம் வா. ஏய் சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போறது வருது. ம். மித்ரா பார்த்து போ, பார்த்து போ.
நான் அங்கே வந்தோம்.
ரோடு வேலை நடக்குது, காலில் கல்லு தான் குத்து போகுது.
யாருக்கு?
புள்ளைய தூக்குமாமா. மித்ரா போடா போ. மித்ரா கைப்பிடி, வண்டி வருது. மித்ரா சௌமித்ரா கைப்பிடி. நீ வண்டி வருது, கையை கொடு, கையை கொடுன்ன. இப்படி போடா.
ரெண்டு பேரும் பங்கா பிரிச்சு ஒரு
உனக்கு நடக்க ஆரம்பிச்சது போதும், நடந்துட்டே இருக்கதான் நிக்கிற நீ. இருட்டாயிடுச்சுப்பா, வீட்டுக்கு போக முடியாது போல. பஸ் இதுக்கப்புறம் எப்போ பஸ் வருது? இப்போ பாப்பா கீழே விழுந்தா, சாமி சாமி கீழே விழுந்தாத, தாண்டு தாண்டு. Aarthi hi Aarthi, how are you? வாங்க ஆர்த்தி. பூம்புகார் வந்துட்டு இருட்டாயிடுச்சு, வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு சும்மா வந்து சும்மா பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பொடி அரைப்பாங்களே, ஜனாக்குனி சன்னாங்குனி என்னமோ சொல்லுவாங்க, அந்த பொடி அரைக்கிறதுக்கு அந்த கருவாடு மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டீ பஜ்ஜிலாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். குடாசு என்ன பண்ற? ஆ என்னது என்னது?
பேக் கேமரா சுத்தமாக வேலை செய்ய மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. நைட்டில் தான் அந்த ப்ராப்ளம் வருது, பகல்லலாம் அந்த ப்ராப்ளமே கிடையாது. ஜூஸ் குடிக்க போகிறாங்க போல இருக்கு. அப்பா ஏ அங்கே அலை அடிக்கிறது, இங்கே சத்தம் கேக்குதுப்பா.
இது கூட நான் அட்டை இறங்கிட்டேன் கூட.
மித்ரா பாப்பா
அது பிடிச்சி வச்சுங்க. அதே ஒரு அவங்க பிடிச்சி வச்சுப்பாங்க, சொல்லிட்டு அப்புறம் கொடுங்க.
நான் பன்னீர் தரோம், பன்னீர்.
பண்ணிடுறா, கொடுங்க. இது நான் இது
என்ன கம்பெனி இது? ரூபி. இது மில்க்.
கூலிங் இருக்கு, கூலிங் இருக்கு.
அப்பா,
ஓ
எனக்கு அந்த ஜூஸ் வேணும்.
என்னடா
அப்பா, அப்பா,
தரேன் தரேன் தரேன், இருங்க. கொடுங்க குடிக்காம. இது என்ன? அது ஆஹா ருசி.
இது என்ன இந்த கலர்ல இருக்கு? வேற கம்பெனியா?
அப்பா.
ஏலே என்னடா செஞ்சிட்டு இருக்காய்? தோடு எங்க காண போட்டா போ.
கொடு, அப்பா வந்து குடிச்சு பார்க்குறேன்.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நான் இந்த ஸ்டேஷனில் பிடிச்சி வைக்க சொல்கிறேன், நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ
இந்த
ம்.
என்ன என்னகிட்டே வா அப்படிங்கிறிய பாப்பா?
நல்லா நல்லா குடிக்க சின்ன சின்ன குட்டாசே.
வாங்க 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 வாங்க.
நீங்க கொடுங்க வாங்க, குடிச்சு எடுத்து போனாப்பா.
சரி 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 சரி.
இரு, இன்னும் குடிக்கவே இல்ல.
எனக்கு குடிக்க இல்லை, காசு கொடு. போதுமா? ஒன்று வாங்கணுமா?
குட்டாஸ்
மாதிரி குடிச்சு பாக்குறியா?
போர்டு எல்லாம் சரி பண்ணி போட்டால் தான் நீங்கள் கடை சரி பண்ணுவீங்களா?
கீழே விழுந்துடா சாமியே. எவ்வளோ மாமா? இந்தா
அது வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
அப்பா, பாக்கி வீட்டுல போய் குடிக்கலாமா?
அம்மா குடு, நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்தறேன் அம்மா.
ஆஹா.
ஏ குடுறா, ரோஸ் மில்க் தானே அது, குடு நான் குடிச்சு.
ஆமா, அதை குடிச்சுக்கோ. போ.
நீ கொஞ்சம் குடு அம்மாவுக்கு, ஒரு வாய் மட்டும்.
நீ குடிச்சுக்கணும்.
ம்.
எனக்கு தலைனா அவ்வளவுதான் உனக்கு. எனக்கா
இந்தா இதுதான் அந்த சின்ன
நான் கட்டுமே, எனக்கு தா.
சரி சளி பிடிச்சுண்டா.
திரும்ப தெரியல.
ம்
பத்திரம் வச்சிருக்கேன் மாமா, பாக்கெட்ல வச்சிருக்கல?
இது உங்களோட பசங்க
பாக்கெட்ல வச்சுனேன், எங்க
இந்த இது வரணும்.
இருக்கும் பாரு.
அப்பா வா.
இந்த ம் வாங்கி கொடுத்தா ஓடுங்க.
ஹாய் துரை அண்ணா ஹாய்.
அப்புறம் என்ன ஓட?
ஆமா எல்லாம் ரோஸ் மில்க் குடிக்கிறாங்க, இங்க பாருங்க.
மாற்றிட்டு வந்துருக்கும்.
என்ன காமிச்சு?
எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
பார்த்தா தெரியல, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம்.
பார்த்தா தெரியல, ஜூஸ் குடிச்சு.
ஜூஸ் குடுப்பா.
சரி வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம். என்ன வாங்கலாம் வாங்கலாம் வாங்க, பார்த்துட்டே இருக்குங்க, வாங்க வாங்க
இந்த உன் பொண்ணு உனக்கு மேல இருக்கும் போல இருக்கு. பாத்து போ சௌமித்ரா, பாத்து போன.
அம்மா, பாட்டி கொண்டு போய் வீட்டுக்கு.
ஏ மித்ராப்பா, நேரா போகணும். ஏ மித்ராப்பா, மித்ராப்பா எங்க போறா? நான் வர மாட்டேன், இங்க வெளியே நிக்கிறான்.
வாங்க
இங்க அப்புறம் ஸ்டேஷனுக்குள்ள போவாத பாரு, காமிச்சு விட்டுருவோம் உன்ன. வேண்டாம், நீ எங்களை புடிச்சு போடதான் போற, போத.
வாங்க.
ஏன் இங்க பாரு மித்ராப்பா, என்ன மித்ரா நிக்கட்டுமா? என்ன என்ன கூப்பிடுற? ஐயோ என்ன இங்க வந்து சுட்ராஸ் எங்க போயிட்டு வர? ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஏ
அம்மா.
ஓ பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
ஏன் இப்ப வெளில வந்த? மித்ராப்பா என்ன
வாங்க.
என்ன நான் இந்த சைடே வர மாட்டேன், நீ வர கல்ல ஒரு
கேமரா
இங்க ஒரு கேமரா வர வச்சிருக்க, காமிச்சு விட்டுறோம்.
கேமரா ஆஃப் பண்ணு. அது இது சவுண்ட் ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ண முடியாது.
மாமா, இப்படிதான் உங்க ஸ்டேஷன் இருக்குமா? இந்த மாதிரிதான் உங்க ஸ்டேஷன் இருக்குமா? ஆ,
அது இந்த வாட்டில் இருக்கும்.
இதே போலதான் இருக்குமா? அரணா இந்த மாதிரி தானா?
இந்த மாதிரி தான் இருக்கும்.
நீதிமன்ற காவலர் அறையாமா? உனக்கும் அது மாதிரி இருக்குமா?
இந்த தட்டில் அந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க.
ம்.